கீழடி அருங்காட்சியகத்துல தமிழ் மக்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கழிவறை கட்டி நாகரிகத்தோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்ந்தார்கள் என்ற சான்றுகள் கிடைக்குது. இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணை தோண்டுனா என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன கிடைக்கும்?
ஒரு பெண்ணை மூன்று ஆண்கள் பாலியல் வன்கொடுமை நடந்தது. இந்த செய்தி எல்லாருக்குமே தெரிந்தது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக இன்னைக்கு நான் அந்த செய்தியை நான் பார்க்கும்போது ரொம்ப, ஒரு பெண்ணாக இதை பார்க்கும்போது ரொம்ப மனவேதனை அடைகிறேன். திமுக ஆட்சியிலே நல்லது அதிகமாக நடக்கின்றதா கெட்டது அதிகமாக நடக்கின்றதா அப்படின்னு பார்த்தா கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் அதிகமாக நடக்கின்றது. அப்ப கெடுதல் செய்யக்கூடிய ஒவ்வொருவருடைய பின்னாடியும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. அப்ப அந்த சாருக்கு பின்னாடி யார் இருக்கா? அதே மாதிரி இன்றைக்கு கோ கோயம்புத்தூரில் நடந்த அந்த சம்பவத்திற்கு பின்பாகவும் யாரோ ஒரு திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நிர்வாணமாக இருந்த அந்த உடலிற்கு பக்கத்திலேயே காவல் நிலையம் எப்படி நடந்தது? காவல் நிலையத்திற்கு அருகிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய வேதனைக்குரிய ஒரு விஷயம். எதிராக ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபான கடையிலே விற்பனை நடக்குது அப்படின்னா காவல் நிலையத்துக்கு தெரியாம இருக்குமா? அருகிலேயே காவல் நிலையம் இருக்குதுல. நம்மளெல்லாம் சிந்திக்கவே விடாம அதனாலதான் போதைப் பொருட்களை கொடுத்து மதுக்களிலே நம்மளை அடிமைகளை அடிமைகளாக்கி நம்மளை அடிமைகளாகவே வைத்து இவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும். காலில் மூணு பேருமே சுட்டிருக்காங்க. எதுக்கு சுடணும்? சுட்டு கூட இவங்களை வந்து பொய் சொல்ல வச்சிருக்கலாம் இல்லையா? இவங்க குற்றவாளிகளாக இருப்பாங்கன்னு நமக்கு என்ன ஆதாரம் இருக்கு? சிவகங்கை மாவட்டத்திலே அஜித்குமார் என்ற ஒரு அப்பாவி இளைஞனுடைய லாக்அப் மரணம் நடந்தது. மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து மக்களுக்கு செய்யக்கூடிய நல்லதை கூட மக்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க.
அம்மா வந்துட்டு பெண்களுக்கான திட்டங்களை வந்து அதிக அளவுல செஞ்சாங்க. அதே வழியில வந்து எடப்பாடியாரும் வந்து செஞ்சிருக்காரு. ஆனா வந்து இப்ப பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து திமுக ஆட்சியில வந்து அதிகரிச்சிருக்கு. அதிமுக ஆட்சியில இருக்கும்போது பெண்களுக்கு எந்த மாதிரியான முன்மாதிரியான திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க?
இரண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்க அப்படின்னா பெண்களுடைய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய வகையில இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்களுடைய பாதுகாப்பு சேவை அப்படின்னு ஹெல்ப்லைன் கொடுக்கப்பட்டது. டென் நைன் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப்லைன் கொடுக்கப்பட்டது. அம்மாவினுடைய பேட்ரோல், காவலன் ஆப்பு, இதன் மூலியமாக பெண்களுக்கு நடக்கக்கூடிய வன்முறைகள், துன்புறுத்தல்கள் அனைத்துமே தடுத்து நிற்க நிறுத்தப்பட்டது. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இதெல்லாம் மிகப்பெரிய திட்டங்கள் பெண்களுடைய பாதுகாப்புக்கு. வேற எந்த ஆட்சியிலையுமே இது மாதிரி நடக்கல. கீழடி அருங்காட்சியகத்துல தமிழ் மக்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கழிவறை கட்டி நாகரிகத்தோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்ந்தார்கள் என்ற சான்றுகள் கிடைக்குது. இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகள் கழித்து இந்த மண்ணை தோண்டுனா என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன கிடைக்கும்?
பாட்டில் தான் கிடைக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு அவல நிலை தான் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் மதுபானம். ஏன்னா இப்ப பார்த்தோம், ஒரு போன மாதம்லாம் பயங்கரமான மழை, மழைக்காலங்கள், வானிலை மாற்றங்கள்லாம் நிறைய நடந்தது. பல மாவட்டங்கள்ல பாருங்க, திருவாரூர் மாவட்டத்தில எல்லாம் விவசாயத்திற்கான நிலம் அது, அங்கெல்லாம் நெல் மணிகள் மழை கொட்டி முளைச்சு போச்சு. விவசாயிகள் கண்ணீரோடு கதறி அதையெல்லாம் எடுத்து ஐயா எடப்பாடியார் ஐயாவன காட்டினாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அங்க போய் ஐயா பார்த்து வே அவரும் ரொம்ப வேதனைப்பட்டார். அவர் அவருடைய முகத்தை பார்க்கும் போதே தெரியும். ஏன்னா முகத்தின் அகத்தின் அழகு முகத்துல தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்ற விஷயத்த நம்ம முகத்தை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஐயாவினுடைய முகம் அவ்வளவு வாடி போயிருந்தது. நான் உண்மையாகவே ஐயாவை வந்து வாழும் வள்ளலார் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா வள்ளலார் சொல்லியிருப்பார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருப்பார்.
நான் வாடினேன்.
இன்றைக்கான காலகட்டத்துல வாழும் வள்ளலார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐயா மட்டும்தான். அப்படி கைகள் அதை எடுத்து பார்க்கும் போதே அவருடைய கண்களில் கண்ணீர் வழிகிறது. ஆஹ் விவசாயிகள் அனைவருமே விவசாய பெருமக்கள். அவர் உழைப்பை கொடுத்து அவங்க உழைப்பை கொடுத்து களைத்து அந்த நெற்பயிர்களை வந்து நெல் மணிகளை வந்து பாதுகாத்து வைப்பதற்கு ஒரு திட்டம் இல்லை. ஆனா மதுபானங்களுக்கு ஆஹ் ஏழு அடுக்கு மாடி கொண்ட ஏசி பார் கட்டிடங்கள் பாருங்க. அப்ப திட்டம் எப்படி போய்கிட்டு இருக்கு? திமுக அரசினுடைய திட்டங்கள் நல்ல விஷயத்தை தேடி போகுதா இல்ல மக்களை அழிப்பதற்கான விஷயத்தை தேடி வருதா அப்படின்னு நம்ம எல்லாருமே சிந்திக்கணும். அப்ப சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கறதான் உண்மையான நோக்கம். இப்ப இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கோவையில பாலியல் வன்கொடுமை நடந்தது. ஒரு பெண்ணை மூன்று ஆண்கள் பாலியல் வன்கொடுமை நடந்தது. அந்த செய்தி எல்லாருக்குமே தெரிந்தது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக இன்னைக்கு நான் அந்த செய்தியை நான் பார்க்கும்போது ரொம்ப, ஒரு பெண்ணாக இதை பார்க்கும்போது ரொம்ப மனவேதனை அடைகிறேன். எப்படி இப்படி ஆட்சி, அப்ப சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதை தான் நம்ம முன்னிறுத்த வேண்டியதா இருக்கு. எல்லா இடத்துலயுமே நல்லதும் நடக்கு, கெட்டதும் நடக்குது. ஆனா எதனால இந்த கெட்டது நடந்தது, எது மெஜாரிட்டி எது இருக்கு எந்த ஆட்சியிலே? இப்ப நம்ம ஒன்று சொன்னோம் அப்படின்னா அப்ப இங்க உங்க ஆட்சியில எதுவுமே நடக்கலையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது. நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, எல்லா ஆட்சியிலுமே எல்லாம் நடக்குது, ஆனா எது மெஜாரிட்டியாக நடந்தது? திமுக ஆட்சியிலே நல்லது அதிகமாக நடக்கின்றதா கெட்டது அதிகமாக நடக்கின்றதா அப்படின்னு பார்த்தா கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் அதிகமாக நடக்கின்றது. இன்னைக்கு ஆஹ் கஞ்சா, கலக்கல், மட்கா இப்படி எவ்வளவோ விஷயங்கள் வந்து பள்ளிக்கூட படிக்கிற குழந்தைகள் ஆஹ் புத்தகங்கள் வைக்கக்கூடிய பைகளிலே புத்தகங்கள் இருப்பதை விட போதைப் பொருட்கள் தான் அதிகமாக வச்சிருக்கிறாங்க. அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கக்கூடிய கடைகள்ல கூட எளிதாக போதைப் பொருட்கள் கிடைக்குது. திமுக நிர்வாகியாக இருந்தவர் சாதிக், ஜாபர் சாதிக் அப்படின்ற ஒரு நபர் திமுகவினுடைய நிர்வாகி. அவர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு அதில் வந்த வருமானத்தை கொண்டு போது போய் உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கையில் கையில் கொடுத்து புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். அப்ப கெடுதல் செய்யக்கூடியவர்கள், தவறுகள் செய்யக்கூடியவர்கள் அனைவருடைய பின்புலமாகவும் திமுகவின் ஆட்சி அரசியல் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக இதுல தெரியுது. அப்படி பார்த்தோம்னா அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பாலியல் வன்கொடுமை, அதுல அந்த பொண்ணு சொல்றாங்க, என்னை இந்த மாதிரி வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க, அந்த பாலியல் வன்கொடுமை செய்த நபர் போன்ல பேசுறாரு, இந்த மாதிரி ஒரு சார் வர்றாங்க, நீங்க அவங்களோட அவங்களுடைய ஆசைக்கு நீங்க இணங்கணும் அப்படின்னு பேசினாங்க. அப்ப யார் அந்த சார்?
அப்ப அந்த சார் அப்படின்ற ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு நபர் இருக்கிறாரு அப்படின்னா இந்த அந்த ஒரு ஒரு முக்கிய புள்ளியாகத்தான் இருக்கணும். பேசியிருக்காங்க அப்படின்னா சார் அப்படின்னா ஏதோ ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கணும். அவருக்கு இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது? இப்படி ஒரு கவர்மெண்ட் கல்லூரியிலே ஒரு பெண்ணை இந்த அளவிற்கு வன்கொடுமை செய்வதற்கான தைரியம் எப்படி வந்தது? அப்ப ஏ தைரியம், ஒருத்தருக்கு தைரியமாக நான் பேசுறேன் அப்படின்னா என்னுடைய எனக்கு பின்பாக நல்லவர்கள் இருக்கிறார்கள், நான் பேசக்கூடிய நல்லவற்றை அவர்கள் வழிநடத்தி செல்வார்கள், ஆதரிப்பார்கள் என்ற தைரியத்துலதான் இன்னைக்கு நான் பேசுறேன். அப்ப கெடுதல் செய்யக்கூடிய ஒவ்வொருவருடைய பின்னாடியும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. அப்ப அந்த சாருக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இன்றைக்கு கோ கோயம்புத்தூரில் நடந்த அந்த சம்பவத்திற்கு பின்பாகவும் யாரோ ஒரு திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த திமுக அரசு என்ன செய்கிறது என்றால், அவர்களுடைய கட்சியினர்கள் சார்ந்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே அள்ளி மூடி மூடி மறைத்து மக்களை வந்து ஏமாற்றுகிறது அப்படின்னு தான் நம்ம உண்மையாகவே நம்ம சொல்லணும்.
மூடி
சம்பவம் நடந்த அருகிலேயே காவல் நிலையம் இருக்கு, பீலாமேடு காவல் நிலையம் இருக்கு கோயம்புத்தூர். சம்பவம் அந்த பெண்ணுடைய நிர்வாணமாக இருந்த அந்த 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 உடலிற்கு பக்கத்திலேயே காவல் நிலையம் எப்படி நடந்தது? காவல் நிலையத்திற்கு அருகிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய வேதனைக்குரிய ஒரு விஷயம், வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா சொல்லுங்க. அதனாலதான் வள்ளுவர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார், தற்காத்து தற்கொண்டா தகைச்சான்ற பேணி காத்து சொ சொற்காத்து சோர்விலால் பெண் அப்படிங்கிறார் வள்ளுவர். அதற்கான பொருள் என்ன அப்படின்னா, அன்னைக்கே வள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்கு, திமுக அப்படின்ற அரசினால பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, பெண்கள்னா பெண்களுக்கு பாதுகாப்பு பெண்களையே கொடுத்து கொள்ளுங்கள்னு அன்னைக்கே வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில தான் இன்னைக்கு ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு சம்பவம் நடந்த அருகிலேயே அரசிற்கு எதிராக மதுபான கடை இருபத்தி நாலு மணி நேரமும் விற்பனை விற்பனை செய்யப்பட்டுட்டு இருந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய அவலம் பாருங்க, எவ்வளவு பெரிய அசிங்கப்படக்கூடிய ஒரு விஷயம் பாருங்க. அப்ப இதுக்கெல்லாம் யார் ஆதரவு கொடுக்குறா? இப்ப தைரியம் கொடுக்காமல் ஆதரவு கொடுக்காமல் எந்த ஒரு விஷயமே நடக்க போறதே கிடையாது இல்லைங்களா? அப்ப எதிராக ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபான கடையிலே விற்பனை நடக்குது அப்படின்னா காவல் நிலையத்துக்கு தெரியாம இருக்குமா? அருகிலேயே காவல் நிலையம் இருக்கு. இதுல பாருங்க, மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா சிந்திப்பவன் மனிதன், சிந்திக்க மறுப்பவன் மிருகம்னு சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் சிந்திக்கணும். நம்மளெல்லாம் சிந்திக்கவே விடாம அதனாலதான் போதைப் பொருட்களை கொடுத்து மதுக்களிலே நம்மளை அடிமைகளை அடிமைகளாக்கி நம்மளை அடிமைகளாகவே வைத்து இவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய எண்ணமே. அப்ப அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும், சிந்திக்கணும், மனிதர்களாக வாழ நம்ம கற்றுக்கணும். அப்ப பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையுமே அங்க காவல் நிலையம் இருக்கு, இங்க மதுபான கடை இருக்கு, காவலர்களால அந்த பெண்ணை வந்து காப்பாற்ற முடியல. இங்க அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தவர்கள் மதுபான கடையிலே மது அருந்து விட்டு தன்னுடைய தன்னுடைய சிந்தனையை தொலைத்து மூளையை தொலைத்து பெண்ணுக்கும் மனைவிக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் கூட பெற்றெடுத்த பிள்ளைக்கும் மனைவிக்கு கூட வித்தியாசம் தெரியாத அளவிற்கு இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கிறது அப்படின்னா நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாங்க. நம்மளும் பெண்கள் தான், யாருக்கு வேணாலும் நடக்கலாம்.
நான்கரை மணி நேரம் கழிச்சுதான் வந்துட்டு இது பண்ணியிருக்காருதா, இந்த மாதிரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த பெண்ணை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. அது இல்லாம வந்து ஸ்டாலின் வந்துக்கு இது வந்து தலகுனியணும், வெட்கி தலைகுனியணும்னு பேசியிருக்காரு இன்றைய செய்தி.
ஆமா, ஏன்னா நம்மளுடைய அம்மாவினுடைய ஆட்சிகள் தொடங்கி ஐயா புரட்சி தலைவருடைய ஆட்சியிலிருந்து நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சியாக ஆட்சியாக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அம்மா இருந்திருந்தாங்க அப்படின்னா, ஆட்சியிலே அம்மா இருந்திருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அவலம் நடந்திருக்குமா? பொள்ளாச்சி இஷ்யூ நடந்தது, ஐயா எடப்பாடியார் ஐயா முதலமைச்சராக இருந்தாங்க. உடனே என்ன பண்ணாரு ஐயா? சிபிஐக்கு மாத்திட்டார். உடனடியாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக அந்த அதை அந்த விஷயத்தை வந்து தாமதப்படுத்தல. மக்களை வந்து சமாதானம் ஆகட்டும், நேரங்கள் கடந்து போனா தமிழ்நாட்டு மக்கள் அனைத்தையுமே சமாதானமாக ஆக்கி அதை மறந்து விடுவார்கள் அப்படின்னு ஐயா நினைக்கல.
மறந்து விடுவாங்க.
அதை அதற்கான தீர்வை கொடுக்கணும். அந்த பெண்ணு எந்த அளவுக்கு துன்புறுத்தப்பட்டார்களோ அந்த அளவிற்கு அதை விட அதிகமாக செயல்படுத்தியவர்கள் துன்புறணும், சிபிஐக்கு மாற்றி கண்டுபிடிக்கணும்னு விஷயத்தை கொண்டு வந்தார். ஏன் சிபிஐக்கு மாத்தல? இப்ப இவர்களை சுட்டு காலில் மூணு பேருமே சுட்டிருக்காங்க, எதுக்கு சுடணும்? அப்ப நமக்கு சந்தேகம் தான் வருது, எதற்கு சுடணும்? இப்ப சுட்டிருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு அப்ப சுட்டு கூட இவங்களை வந்து பொய் சொல்ல வச்சிருக்கலாம் இல்லையா? இவங்க குற்றவாளிகளாக இருப்பாங்கன்னு நமக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இவங்க குற்றவாளிகள்னு எப்படி சொல்றீங்க? காலில் சுட்டவங்க நீ தான் குற்றம் செய்தேன்னு நீ நீ ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா உன்னை சுட்டு கொண்டு விடு கொன்று விடுவேன்னு காவல் காவலர்கள் துன்புறுத்தி கூட நடந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா இவர்களுடைய ஆட்சியிலே தானே சிவகங்கை மாவட்டத்திலே அஜித்குமார் என்ற ஒரு அப்பாவி இளைஞனுடைய லாக்அப் மரணம் நடந்தது. எவ்வளவு விஷயங்கள் பாருங்க, நம்ம ஒவ்வொரு ஒரு விஷயத்தை தொடர்ந்து அவ்வளவு விஷயங்கள் நமக்கு கனெக்ட் ஆகுது. எல்லாம் நல்ல விஷயங்களா கனெக்ட் ஆகுது.
இல்ல.
சுற்றி பார்க்கும் போது அனைத்துமே மக்களுக்கு கெடுதல் தரக்கூடிய விஷயங்கள் தான், மக்களை துன்புறுத்தக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா எதுக்குமே தீர்வு கிடைக்கல. அவரு அந்த பையனுடைய லாக்அப் மரணத்துக்கும் தீர்வு கிடைக்கல, இந்த பெண்ணு பெண்ணிற்கும் இன்னும் தீர்வு கிடைக்கல. அப்ப இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்போதுதான் தீர்வு கிடைக்கும்? அதுதான் என்னுடைய கேள்வி, உங்களுடைய கேள்வி, தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. அதற்கு தீர்வு எப்ப அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அதற்கான தீர்வு வருகிறது. ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வரும்போது அனைத்து அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல ஒளி கிடைக்கும். தை வந்தால் வழி பிறக்கும்ன்றாங்கல்ல, அது மாதிரி ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வரும்போதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழி பிறக்கும், நல்வழி பிறக்கும்.
இப்ப நீங்க வந்து திமுக மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க இல்லையா? இதுல வந்து முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது, நேற்றைய தினத்துல வந்து பொன்முடி அவர்களுக்கு வந்துட்டு திரும்பவும் கட்சி பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அவர் வந்து அவர் வந்து பெண்கள் வந்து பெண்களை வந்து ஆபாசமா வந்து பேசியிருந்தாரு. இது வந்து எல்லா தமிழ்நாட்டு பெண்களுக்குமே அதிக அளவுல தெரி தெரிய தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம், தெரிஞ்சிருக்கும் கட்டாயமா. ஆனா இதை வந்து இந்த நேரத்துல, அதாவது சில மாதங்கள் கழித்து மறந்துடுவாங்களோ அப்படின்றதுனால வந்து திரும்ப ஒரு கட்சி பொறுப்பு கொடுத்துட்டாங்களா?
நல்ல ஒரு கேள்விதான். அது பொதுவான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னது மாதிரி பெண்களை மதிக்கக்கூடிய கட்சியாக நான் நிச்சயமாக அதை நான் பார்ப்பதே கிடையாது. ஏன் அப்படின்னா ஆஹ் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து மக்களுக்கு செய்யக்கூடிய நல்லதை கூட மக்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க. ஓசி பஸ்ல போறீங்கல்ல அப்படின்னு கேட்கிறாரு அமைச்சர். ஓசி பஸ்ல போற போயிட்டு வர்றீங்கல்ல, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப மக்களுடைய நிலையை தாழ்மைப்படுத்தி தானே அவர் பேசுறாரு. இதுல இருந்து தொடங்கி ஆஹ் மக்கள் மறந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான். கொடுக்குற மாதிரி பதவியை கொடுத்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பதவியை வச்சு எவ்வளவெல்லாம் ஊழல் செய்ய முடியுமோ, எவ்வளவெல்லாம் மக்களுக்கு கெடுதல் செய்ய முடியுமோ எல்லா விஷயத்தையும் செஞ்சிடறாங்க. அப்புறம் கண்ணீர் துடைப்பிற்காக, முதலை கண்ணீர் மாதிரி ஒரு கண்ணீர் துடைப்பிற்காக திரும்பவும் பதவியை பறிச்சுட்டு திரும்ப மக்கள் மறந்ததுக்கு அப்புறம் கொடுத்துட்றாங்க. இப்ப இது நல்ல ஆட்சின்னு நம்ம சொல்ல முடியுமா?
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கனிமொழி வந்து இந்த கோவை சம்பவத்துல வந்து சீக்கிரமா ரியாக்ட் பண்ணலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எதிர்கட்சி தரப்புல வந்து முன்வைக்கப்படுது. ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ப வளர்மதி அவர்கள் வந்து ஆஹ் ஆர்ப்பாட்டத்தின் போது வந்து சொல்றாங்க, கனிமொழி ஏன் இதுக்கு வந்து வாய் திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து ஆஹ் அவங்க வேற எந்த மணிப்பூர் இஷ்யூவா இருக்கட்டும் இல்ல வேற எதுனா இருக்கும்போது வந்து வாய்ஸ் ரைஸ் பண்றாங்க. இது வந்து தன் கட்சின்றதுனால வந்து அமைதியா இருக்காங்களா?
அதுதான் உண்மை. நீங்களே சொல்லிட்டீங்க. இப்ப கேள்விக்குள்ளேயே பதில் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மத்த ஸ்டேட்ல நடக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் வந்து நாங்க வந்து பெண்கள் பாதுகாப்புக்கு குரல் கொடுக்கிறோம், பெண்களை காப்பாற்றுவதற்கு நாங்க குரல் கொடுக்கிறோம், பெண்களுடைய நலத்திற்கு குரல் கொடுக்கிறோம், பெண்களுடைய வளத்திற்கு நாங்க குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சும்மா நடிப்புக்காக பெண்ணுரிமைக்காக குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு எத்தனையோ எல்லா பொய்யான வாக்குறுதிகள் வாயில் வருவதெல்லாம் பொய்.
பெண்ணுரிமை
இந்த நாக்கு ஈரத்திலே இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா சகோதரி?
இல்ல தெரியாது, சொல்லுங்க.
இந்த நாக்கு வேற எந்த உறுப்புமே கிடையாது. நாக்கு மட்டும் இந்த ஈரப்பதத்திலே இருப்பதற்கான காரணம் பேசக்கூடிய வார்த்தையிலேயாவது கொஞ்சம் ஈரம் இருக்கணும் அப்படின்னு தான். அது திமுகவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபருக்குமே கிடையவே கிடையாது. வாயில் வருவதெல்லாம் பொய் தான். ஆனா அதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக கிடையவே கிடையாது. அப்ப மத்த ஸ்டேட்டு நடக்கக்கூடிய விஷயத்தையெல்லாம் அப்படி ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக அவர்களுடைய உணர்வை தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சு மக்களை ஏமாற்றுவதுதான் நோக்கம். ஆனா அவர்களுடைய ஆட்சியில நடக்கும்போது அமைதியாயிடுறாங்க, எல்லாம் பொம்மை ஆயிடுறாங்க, அவ்வளவுதான். உயிரற்ற பொம்மைகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.